ஹலோ தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நம்ம போன வீடியோலேயே சொன்னது, அதாவது கோட் படத்துக்காக அந்த சிறப்பு காட்சிக்கு வந்து தமிழக அரசு அனுமதி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பற்றி பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஜிஓ அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆறு மணிக்குள்ளே வந்து வந்துருங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஒரு ஜிஓ வந்து வந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். எந்த அப்டேட்னாலும் நம்ம சேனலில் வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி தீ தளபதி அப்படின்ற மாதிரி ஃபயர்னா ஃபயரு, எங்கள் தளபதி தாயா ஃபயரு அப்படின்ற மாதிரி ஒரு மூமெண்ட்டு. தமிழக அரசுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம படக்குழுவிலேருந்து, அதாவது கோட் படக்குழுவிலேருந்து ஒரு லெட்டர் அப்படின்றத வந்து கொடுத்துருந்தாங்க. சிறப்பு காட்சிக்கு வந்து எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பரிசீலனைலாம் பண்ணி இப்போ ஒரு ஜிஓ அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கங்க. கோட் படத்துக்கு வந்து நீங்கள் வந்து சிறப்பு காட்சி வந்து ஓட்டிக்கலாம், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் சிறப்பு காட்சிக்கு நாங்கள் அனுமதி தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜிஓ அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓ வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சில தேட்டரில், பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு டிக்கெட் புக்கிங் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு அந்த டிக்கெட்லாம் வாங்கின தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பயந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் ஜிஓ அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரியே டான்னு வந்து அஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கெலாம் வந்து இந்த ஜிஓ அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் கோட் படத்துக்கு அந்த சிறப்பு காட்சிக்கு வந்து அனுமதி தரமையா, நீங்கள் ஓட்டிக்கங்கய்யா, என்ஜாய் பண்ணுங்கய்யா அப்படின்னு சும்மா அஞ்சு ஷோவை ஓட்டி தெறிக்க விடுங்கய்யா. சம்பவம் வசூல் வேட்டை நாளைக்கு இருக்குது. சும்மா தாறுமாறான சம்பவங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட்ஸ் எல்லாம் எல்லாம் வாங்கி ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் எதுவும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு சம்பவம் தரமாக இருக்குது. இதுக்கு தானேயா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, வந்துருச்சியா வந்துருச்சு, அந்த ஜிஓ வந்துருச்சு, ஸ்பெஷல் ஷோ இருக்குது, தரமாக நாளைக்கு கொண்டாடுங்கய்யா. அஞ்சு காட்சிகளை வந்து நீங்கள் வந்து திரையிட்டுக்கலாம். திரையில் நார்மலாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு காட்சி தான் வந்து ஒரு டேக்கு வந்து பெர் டேக்கு வந்து ஒரு தேட்டரில் வந்து நாலு காட்சிக்கு தான் நம்ம அனுமதி இருக்குது. பட் ஸ்பெஷல் ஷோ அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு. முன்னாடி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ராயன் படத்துக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க கோட் படத்துக்கும் வந்து அந்த ஒரு பெர்மிஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. டிக்கெட் வாங்கின ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடி தீர்த்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். தரமான ஒரு சம்பவம் நாளைக்கு வந்து இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. நம்மளாம் இப்போயே கிளம்பியாச்சு கோட்டுக்கு. நீங்கள் வந்து எப்போ எத்தனை மணி ஷோ எங்கே வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடவுளே விஜயே, கடவுளே விஜயே, இந்த மொமெண்ட்டுக்கு தாங்க நான் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு லெவலில் அந்த டண்டக்கு டண்டக் டண்டக்கு டண்டக்கு கொட்டோட அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all, thank you, thank you.